Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்குதீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் மார்னிங்கு சமையலெல்லாம் முடிச்சாச்சு. மார்னிங் டிஃபன், அப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு எல்லாம் முடிச்சிட்டு இப்போ வந்து ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷன் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்னும் நான் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னும் என்ன சமையல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hi friends, welcome to our channel. இன்னும் வந்து வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் வந்து வெந்நீர் ரெடி ஆகிட்டே இருக்கு. இன்னும் வந்து மார்னிங் சீக்கிரமே வந்து வெளியே ஃபங்க்ஷன் வீட்டு போகிற வேண்டியனால எல்லா சமையலும் மார்னிங்கே ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து அவியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் காய்கறியை வந்து நான் வந்து லைட்டாக கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் உப்பும் போட்டு வேக வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து வரங்காப்பி வந்து அந்த அடுப்பில் கொதிக்க வச்சிருக்கேன். அந்த காய்கறி வந்து கொஞ்சம் வெந்ததை நான் வந்து கொஞ்சம் வெள்ளரிக்காய் அதில் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரிக்காய் வெந்ததும் பொடி பொடி நறுக்கி வச்ச தக்காளியை போட்டு, அப்புறம் வந்து அது எல்லாம் வெந்ததை வந்து கொஞ்சம் எண்ணெயும் கருவேப்பிலையும் போட்டு சூப்பரான வந்து அவியல் ரெடி ஆகியாச்சு. அவியல் ரெடி ஆகுனதை வந்து நான் இப்போ வந்து கொஞ்சம் கடுகு தாளிச்சு கொஞ்சம் பெரிய சின்ன உள்ளி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். அதை வந்து போட்டு வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து கொஞ்சம் புளி ஆட் பண்ணி கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணால் சூப்பரான வந்து புளி ரசமும் ரெடி ஆகியாச்சு. இந்த இடையில வந்து சாதம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து நம்ம வந்து குடை மிளகாய் வறுவல் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துருங்க, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு நல்லா வறுத்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வறுத்து எடுத்துச்சு, அது வந்து ஆற வச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து சோறு வந்து வெந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ வடிக்க வந்து ரெடி ஆகிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கடுகு தாளிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக வந்து நறுக்கி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நான் வந்து இப்போ வந்து அதை வதக்கியாச்சு. வதக்கி வந்து நம்ம வந்து இப்போ வந்து அடுத்தது வந்து இந்த தேங்காய் அரைச்சி வச்சிருக்கேன். அரைச்சி வச்சு சூப்பரான வந்து சட்னி வந்து தேங்காய் சட்னி ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நெக்ஸ்ட் ஒரு பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சு கொஞ்சம் பெரிய வெங்காயத்தை வதக்கி, பெரிய வெங்காயம் வதங்கினதை வந்து நான் வந்து குடை மிளகாய் வந்து பொடி பொடியாக வந்து நறுக்கி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த குடை மிளகாயை வந்து நான் வந்து அது வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். குடை மிளகாய் வந்து நல்லா வதங்கினதும் வந்து நம்ம இப்போ வந்து கருவேப்பிலை, ஜீரகம், அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து தேங்காய் துருவல் போட்டு இந்த பொடிச்சு வச்ச அந்த மசாலையை வந்து இதில் வந்து போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணல. இதில் வந்து ஏற்கனவே இது வந்து எரிப்பு சுவை இருக்கனால வந்து நான் மிளகாய் தூள் ஆட் பண்ணாமல் வந்து அந்த மசாலா அப்படியே தட்டிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தட்டி நம்ம வந்து கிண்டுனா வந்து சூப்பரான வந்து குடை மிளகாய் வந்து வறுவல் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சூப்பராக குடை மிளகாய் வறுவலும் ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் வந்து உள்ள ஆஃப்டர்நூன் லஞ்சுக்குள்ளே எல்லா ஒர்க்கும் வந்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். முடிச்சுட்டு வந்து இப்போ வந்து இன்னும் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் வந்து தோசை தான் சுட போகிறேன். தோசை வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தோசை வந்து சுட்டு முடிச்சதை வந்து நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட ரெடி ஆகியாச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசையும் அப்புறம் வந்து சூப்பரான வந்து தேங்காய், பச்சை மிளகு தேங்காய் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் வந்து ஒர்க்குக்கு வந்து என்ன பண்ணிருக்கலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு வந்து நான் இன்னும் சூப்பராக வந்து சாதம், சூப்பராக குடை மிளகாய் வறுவல், சூப்பராக வந்து ஒரு காய்கறி அவியல், நெக்ஸ்ட் வந்து சூப்பராக வந்து ஒரு தக்காளி போடாத புளி ரசம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னோட சேனலில் வந்து நிறைய சிறுகதைகள் வருது. சிறுகதைகள், தொடர்கதைகள், குட்டி கதைகள் எல்லாம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னோட கதைகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.